அவன் இல்லை, அவன் வேற.
ஆ
ராஜ்குமார் இல்லை, இது வேற.
அதான் ராஜகுமார் இல்லை, ராஜகுமார் பையன் தானே? அவங்க பையன் தானே?
ஆமாம்,
பூச்சி இருக்குடா.
உங்க மகிழ்ங்க.
வா உட்காந்துடா வா.
சரி உட்காரலாம்.
எல்லா நாடகம் ஆடுவீங்க, ஏ டு ஜெட் எல்லா நாடகமும் ஆடுவீங்க. செல்லையா ஆடுவீங்களா? செல்லையா செல்லையா
புரியல. ஆ, அதை சூப்பராக ஆடும்.
என்ன நாடகம் அது?
செல்லியம் செல்லியம்மன் நாடகம் தானே?
ஆ என்ன வருஷம்? என்ன நாடகம் பேர்?
செல்லியம்மன் நாடகம் தான்.
நாடகம் பேரேவா?
ரெண்டாவது
அப்படின்னா செல்லியம்மன் நாடகம் வந்து ஒரு ஒரு நாள் கூத்தா ரெண்டு நாள் கூத்தாண்ணே?
ஒரு நாள்
ஒரு நாள் கூத்து ஃபுல்லாக ஃபுல் நாடகம்.
ஐயா ஒன்பதுன்னா ஒன்பது
கொஞ்சம் பின்னாடி வைக்கலாமா? கொஞ்சம் பின்னாடி வைக்கலாமா?
ஒன்பதுன்னா ஒன்பது மத்தாளக்காரன் ஒன்பது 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 தாளக்காரன் ஒன்பது.
ஒன்பதுன்னா ஒன்பது பெட்டிக்காரன் ஒன்பது. ஒன்பதுன்னா ஒன்பது வாத்தியாரெல்லாம் ஒன்பது. ஒன்பதுன்னா ஒன்பது நாட்டாரெல்லாம் ஒன்பது. ஒன்பதுன்னா ஒன்பது நாட்டாரெல்லாம் ஒன்பது. ஒன்பதுன்னா ஒன்பது அகரத்து மைனர் பசங்கெல்லாம் ஒன்பது. யார பார்த்து ஒன்பதுன்னா? எப்படியா பையா?
ஏய் ஆ சரி வாங்க ஐயா வணக்கம். டேய் ஆடு பொட்டமா இருக்கா இத வந்த ஆட்டக்கார ஒன்பதுன்னு, தாளக்கார ஒன்பதுன்னு,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
மத்தளக்கார ஒன்பதுன்னு எல்லாம் நம்ம கூட வந்தவங்க பொறுத்துக்குவாங்க.
ஆ சாரி.
சரி இந்த ஊர் நாட்டாரு பொட்டண்ண பாக்கு வச்சாரு ஒத்துக்குவாரு.
யானு கேளு, அவங்க வீட்டுல நாலு புள்ள இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஒரு புள்ள நல்லா படிக்கும், ஒரு புள்ள நல்லா கவர்மெண்ட் வேலைக்கு போகும், ஒரு புள்ள ஒண்ணு மாரி ஆட்டோ ஓட்டும், ஒரு புள்ள ஒண்ணு மாரி தாலி அறுக்கும்.
சரிதான். ஏய்
புது கல்யாணம் பண்ணிக்கிறா எப்பா.
கொண்டி போட போய்
ஏய், ஒன்பதுன்னா ஒன்பது.
ஒன்பதுன்னா ஒன்பது.
நம்ம நாட்டாரெல்லாம் ஒன்பதுன்னு சொன்னேன்.
சாரி.
ஏன்னா நம்மளுக்கு தாம்பலம் வச்சிருக்காங்க, அவங்க பொறுத்துக்குவாங்க.
ஏன்னா வயசுல பெரியவங்க மன்னிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
ஆமா.
ஏய் ஏய் ஓய் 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 ஓய். என்ன வா, முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா. பண்ணி அரைக்கிறாங்களா? எப்பா எனக்கு பண்ணி புடுக்கு கறி ரெண்டு கிலோ தாடா எப்பா.
ஹாய், நாட்டாரெல்லாம் ஒன்பது சொன்னேன்.
சாரி. ஆ ஆமா சாரி.
நம்மளுக்காக இரண்டு ரூபாய் தாம்பலம் வச்சிருக்காங்க, அவங்க பொறுத்துக்குவாங்க. இந்த ஊர் வாலிபர்
ஓ யோ யோ
சொல்லலாமா? இந்த ஊர் வாலிபரை ஒன்பது சொல்லமா?
எப்பா எப்பா இதுதான் எனக்கு ஆட்டம் கத்து கொடுத்தியா?
என்னடா
வர போற தேடி அப்பதான் என்ன போட்டு போட்டு அடிக்கிறதுக்கு.
ஆறா
ஆளா நீலா பெனாயில பெனாயில.
ஏங்க இப்போ ஒன்பதுன்னு சொன்னேன், அதான் தவிர தாராளமா இந்த ஊர்ல இருக்கிற தாய்மார் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த மைனர் பசங்களை பார்த்து ஆண்களை எல்லாம் பார்த்து டே ஒன்பது, டே ஒன்பது, டே பட்டா, டே ஒன்பது, டே ஒன்பது அப்படின்னு கேட்கலாம்.
ஆமா ஆமா. ஆஹா ஆஹா ஆமா. ஓஹோ ஏய் யார் யாருடா என்னடா? ஏய் ஆஹா கேட்கலாம்.
கேட்கலாம். அவரால் முடியலையா? நீங்க எழுந்து வாங்க.
ஏங்க இதுக்குன்னா ஆள் நிறைய இருக்குது. எத்தனை பேர்?
சரி, கரும்பு வெட்டையா போனியாடா தேவடி அப்படியா?
ஏய்
ஆளா நீலா பெனாயில. ஆ, ஓடியாந்து குடி வா.
அப்படியே வச்சு கட்டிடணும்.
ஒன்பதெல்லாம் ஒன்பது சொன்னியே.
இன்னொன்று தோலல, அது தோல் தோல
ஆண்கள் எல்லாம் ஒன்பது கணக்கு எண்ணிக்கிறியா?
ஒன்பது. ஆஹா
ஒயர் நல்லா மாத்து,
கண்ணு ரெண்டு,
கண்ணு ரெண்டு,
ஒயர் மாத்தலண்ணே.
காது ரெண்டு, மூக்கு ரெண்டு, பல பற்றியா ஒண்ணு, மொத்தம் எத்தனை ஆச்சு?
காது ரெண்டு, மூக்கு ரெண்டு, பல பட்டே ஒண்ணு, மொத்தம் ஒன்பதுடா.
ஒன்பதா?
ஆ அதில் ஒரு சுற்று
எவ்வளோ ஆச்சு?
ஆ அப்படி
ஏழு ஏழு
ஆ,
கழட்டிக்கண்ணா.
என்ன சொல்லிக்கிறாங்க? நான் சொல்ல கேக்குறேன், நான்
மொத்தம் எத்தனை ஆச்சு?
அதில் ஒரு சுற்று சுற்றணும் அந்த சென்டருக்கு.
பள்ளிக்கூடம் பக்கம் போகலைங்க.
ஆ, ஒரு மாசத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கணும், பள்ளிக்கூடத்துக்கே போகலையாம். நீ மட்டும்தான் கரும்பு வெட்டுவியா? ஆ, கவர்மெண்ட் ஆபீசர் வேற. ஏங்க பத்து ஏழு ஆச்சு.
ஆஹா ஆமா.
நீர் மாற்றம் வந்து எவ்வளோ ஆச்சு?
ஆஹா நீர் மோட்டர்னா என்னடா அது தெரியாதுடா.
நீர் மாற்றம்னா உனக்கு தெரியாதா? அந்த காலத்துல கண்ணாத்து கட்டி வச்சாங்க.
ஆஹா ஆஹா
எதுக்காக கட்டி வச்சாங்க? ஆ, எதுக்காக கட்டி வச்சாங்க?
எதுக்காக எதுக்காக கட்டி வச்சாங்க?
அந்த காலத்துல விவசாயம் எல்லாம் விவசாயம் செஞ்சுட்டு, ஆமா பயிர் செஞ்சுட்டு அசதியா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக கண்ணாத்து கட்டி வச்சிருந்தாங்க.
ஆஹா பயிர் செய்வாங்க. ஆமா. ஆஹா ஆஹா ஆமா.
இந்த காலத்துல நம்ம மைனர் பசங்க எல்லாம் கண்ணாத்து மேல ஏறிக்கிறானுங்க, சிப்பா அவுத்து விடுறானுங்க, பத்து மீட்டர் போய் அடிக்குது புஷ்.
ஆஹா ஆஹா ஏய் அது இதை தொடர்தான் சொன்னேன். ஆ சரி, அப்புறம் வேற
தோட்டத்து வாசிப்படி ஒண்ணு, மொத்தம் எத்தனை ஆச்சு?
தோட்டத்தை வாசப்படி ஒண்ணு அப்படின்னா மொத்தம் ஒன்பது.
ஆண்கள் எல்லாம் ஒன்பது, பெண்கள் எல்லாம் பதினொன்னு.
ஆஹா போத்துனாங்க, சம்பாதிக்கிறதுனாங்க, பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுனாங்க, பணத்தை கொடுக்கறதுனாங்க எல்லாம்.
ஆ, பத்து ஊம்புத்து நீங்க.
ஏய் அது எப்படி எங்களுக்கு மட்டும் ஒன்பது, அவங்களுக்கு ரெண்டு எப்படி அதிகமா இருக்கலாம்?
ஆ,
ஏன்னா தினமும் சம்பாதிக்கக்கூடிய ஆள் நாங்க.
ஓ, ஆண்மகனாக பிறந்து விட்டார்.
நாங்க பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாதான் அவங்க குடும்பம் நடத்த முடியும்.
ஆ, வேணாம்,
எங்களை விட ரெண்டு அவங்களுக்கு எப்படி இருக்கலாம்?
இந்த அகரத்துல தொடப்பு கட்டியால அடி வாங்காத, நான் சொல்றதை கேட்டுக்க.
ஆஹா ஆஹா நான் என்ன சொல்றேன், ஆண்களே மிகப்பெரிய ஆள்.
எல்லாம் ரெடியா இருக்கிற தொடப்பு கட்டி எடுத்து வச்சுட்டு. ஆ,
ஆண்களுக்கு தான் ஒன்பது, இவங்களுக்கு எப்படி ரெண்டு எக்ஸ்ட்ரா வந்தது?
ஓ, ரெண்டு ஓட்டை எப்படி ஆள் வச்சுக்கிறேன் நீ எத்தனா?
ஆஹா ஆனா வரான்.
ஆ,
ஏய் வாடா
மா ஆமா,
வாயா. ஏய் ஏய் வல்லச்ச வாயா. ஆஹா
பெண்களுக்கு ரெண்டு ஓட்டை எங்க இருக்குன்னு கேக்குறியா?
ஆமா, எங்க இருக்குது?
பால் குடிக்கிற மிஷின் ரெண்டு.
ஐயோ ஐயோ, இது நட கரக சனி பிடிச்சிக்கிட்டாட்டங்குது. ஐயா இத வந்து விட்டேன்.
எப்படி? ஆஹா ஆஹா
வந்தவருக்கு வந்தன வழிபாடு.
வந்தன வழிபாடு.
வா. அன்பு கொண்டே வந்த உங்கள் அன்பு கொண்டே வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தீரானால் தங்கள் கதை தாய்மாரே தந்தை மாறே, தாய்மாரே தந்தை மாறே, உங்களுக்கு ஒரு வணக்கம், தங்களுக்கு ஒரு வணக்கம். தரணியில் புகழ் படைத்த
ஏய்
எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம், பாடியிருப்பார் பாட்டம், அவர்களுக்கு எங்களுக்கும் ஆதரவை காட்டும்.
என்ன சாமி அது அது
இதோ வந்திருக்க முடியாத தாய் தந்தை மார்களுக்கும் அன்பு நெஞ்சம் படைத்த இளம் சிங்கங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
ஆமா ஆ வணக்கம் வணக்கம்.
எது தப்பாக இருந்தாலும் சரி மன்னிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறது, மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமா ஆ ஆ ஆ சொன்னால் தெரியும்.
வந்துவிட்டேன், யார் என்பது விளக்கம் வந்து நான் வந்தேன், நான் வந்தேன்.
ஜலம்
ஜவன் சேர்த்துட்டான். ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுங்க. ஐயோ,
எப்பா பின்ன பண்ண
எதுக்காகடா வந்து வந்து அடிக்கிறீங்க? ஒண்ணு மாரி நானும் சோறு தண்டா தின்ன, நான் மட்டும் சோத்த தின்ன, அவன் மட்டும் வரும்போது பிய தின்னுவான்.
போச்சு, அந்த காலம் வந்துட்டு உனக்கு
ஐயோ, ஓ ஏ சூத்து இங்கே
டேய் ஜலம் வா இங்கே. டேய் எத்தனை வாட்டி பாடுறா?
என்னங்க?
என்னதான் பாடினா?
ஓ வந்த வந்தேன்னு சொல்றியே, எதுக்காக வந்த?
ஆ எதுக்கு வந்த? ஏன் வந்த?
சாப்பிட வந்தியா?
ஆ ஆ தூங்கறதுக்கா?
சாப்பிட்டு உள்ள உம்ப வந்தியா? தூங்குறதுக்கு வந்தியா?
உன்னை அடிச்சதான்
எதுக்காக வந்த?
எப்பா எப்பா உன்னுடைய விளக்கம் சொல்லு.
ஆ ஆ வா ஓடியா.
ஐயா, எப்படி என்னுடைய விளக்கம்? நான் தான் கெட்டியக்காரன், சபையாளக்காரன், சிரிப்பு நடிகர், கோமாளி, ஏமாளி.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா ஐயா.
அப்படி இருந்தாலும் தொப்பை கூத்தாடி, தேசங்கள் தோறு வாசைகள் வேறு.
ஆ வார்த்தைகள் வேறும். ஆமா.
அப்படி இருந்தாலும் கட்டிக்காரன் வந்து விட்டேன்.
ஆ ஆமா.
முந்தி முதலாக மாதா பிதாவை வணங்கி விட்டேன்.
ஆ ஆமா.
மறுமுறை யாரை வணங்க வேண்டும்?
ஆ அதான் கைலாயமா கோவில், காலையா வாகனம், கங்காதேவி இராவணத்திரம்,
கோவில், வாகனம், ஆமா,
உமா ஆ உமா மக மகேஸ்வரி இடபாகத்திரம் தரித்த முக்காந்தாராக பரமக்கடவுள் விநாயக பெருமான வணங்கினால் கை கொண்டா பலன்.
கங்காதேவிய தலாவரத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய ஆ சிரேஷ்ட புதல்வனாகிய ஆ வா பார்க்கலாம்.
ஒடியா
இவர் தேரேறி அஞ்சாரார் வாரார் இதோ சபையில் சிவனார் பாலன் சிவனார் பாலன் இவர் தேரேறி அஞ்சாரர் வாரார். இவர் கண்டாட்டனக்கு முத்தி முத்தி முதற் கடவுள். இவர் கண்டாட்டனக்கு முத்தி முத்தி முதற் கடவுள். இவர் முத்தி இவர் முத்தி முத்தி கணபதி வந்து வேதினார் சிவனார் மைந்தன் கணபதி வந்து வேதினார். இந்த வேலன் தனக்கு முன்ன நீதிகளை நின்று காத்தோர். இவர் வேலன் தனக்கு முன்ன நீதிகளை நின்று காத்தார். விநாயகர் வந்து மேவினார் சிவனார் விநாயகர் பாலகா
ஐயோ, நான் பலாக்கா இல்லைங்க. உன்னூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கணுமே, மலை மலையா குமிச்சு வச்சுக்குது பலா பழம். டோல்கேட்ல நாத்தம் தாங்க முடியல.
பாருடா. ஏய்
ஐயா ஊம் கணேசா,
டேய், இது எந்த காலத்துல ஊம் கணேசன்?
ஐயா கணநாதா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அந்த கணேசன்.
ஓ, நீ கணேசாவா?
டேய் விநாயகர் வணக்கம்பா.
ஐயா வணக்கம். டேய் பாருடா, அங்கதான் என் ஐயா கணேசா, எழுந்து விடாதீர், உட்காருங்கள், அமருங்கள், அமருங்கள். சங்கடம் தீர்த்திடும், சங்கடம் தீர்த்திடும் சங்கரர் மைந்தானே பதம் போட்டினே. சங்கடம் தீர்த்திடும் சங்கரர் மைந்தானே பதம் போட்டினே.
சங்கடம் தீர்த்திடும் சங்கரன் மைந்தானே பதம் போற்றினே.
தீர்த்திடும் வித்தானே தராரே,
தீர்த்திடும்
தீர்த்திடும் வித்தானே தராரே. ஐயா சித்தி புத்தினை திருமணம் செய்தவா, பிள்ளையும் இருந்தவா. ஐயா கணேசா, தங்களுடைய பாதார கமலத்திற்கு அரியவன் யானாகிய கெட்டிக்காரன் நமஸ்காரம்.
பாலகா ஆ ஆ ஆ ஆ எழுந்துருப்பா. அஞ்சார மூர்த்தி நானே உனக்கு அருள் கொடுப்பேன் தானே. அஞ்சார மூர்த்தி நானே உனக்கு அருள் கொடுப்பேன் தானே. அருள் கொடுப்பேன் தானே. பாலகா, ஓட்டோட்டமாக வாடி வந்து என்னை வணங்கினாய் அல்லவா?
ஐயா. ஆ ஆமா ஐயா, எமக்கோ எத்தனையோ குறைபாடு இருக்கிறது.
உனக்கு என்ன குறை? ம் ஆமா, ஆ
அப்படி இருந்தாலும் எனக்கு வரத்தை மட்டும் தர வேண்டும் கணேசா.
வர அவர் எங்கு நிறந்தவர் யாரு?
ஆமா
இந்த இன்ப முத்திரம் பாரு. எங்கு நிறந்தவர் யாரு? இந்த இன்ப முத்திரம் பாரு.
ஐயா.
கைலாயமே பீடமாய் எழுந்திருளே.
ஆமா
கைலாய பரமனுக்கும் உமா பார்வதிக்கும் நாங்கள் இரண்டு பிள்ளைகள், விநாயகன் வேலவன்.
ஆமா. ஆ இரண்டு பிள்ளைகள். ஆ ஐயா விநாயகர்னு சொல்லிட்டீங்களே, நீங்க எங்க இருந்து எங்க பிறந்தீங்க, எங்க இருந்து எங்க வரீங்க சொல்லுங்க.
அப்படி இருந்தபோ சரி, நான் எங்க பிறந்த ஆ அரங்க ஆ அந்த வல்ல தீபன் ஒரு புலவடிக்கிற பிள்ளையாரு.
ஆ
வல்ல தீபன் ஒரு புலவடிக்கிற அவரை போல தெய்வம் இந்த உலகம்.
ஐயா ஆ செஞ்சுக்கோ.
திண்டிவனத்துக்கும் செஞ்சிக்கும் நடுமையமா அமர்ந்தருளிய வல்ல தீவனூர் இருக்கின்றது.
ஆமாம், வல்லத்தீவனூர்.
அந்த வல்ல தீவனூர் கிராமத்தில் வடபுறமாக இருக்கும்படியான குளக்கரையில் அமர்ந்து நாட்டு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் யாதொரு குறை வராமல் படிக்கு காத்து ரட்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வராமல் வடிக்கு. அப்படியா கணேசா?
ஆ ஆ ஆமா.
நீங்கள் பிறந்த இடம் சொல்லிவிட்டீர். இப்ப வந்திருக்கிறீர்களே இந்த இடத்தில் எமக்காக மூன்று வர வேண்டும் கணேசா.
ஆ ஆ என்ன வரம்? ஆ ஆ ஆ ஆமா.
ஐயா, இதோ அகரம் புண்ணிய சேத்திரம் இருக்குது. நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், சென்னல்கள் ஓங்கி வளர வேண்டும்.
ஆ ஆ
இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறைபாடு வராமல் காத்து ரசிக்க வேண்டும் கணேசா.
அத அவ்வளவுதானே?
ஆ
அப்ப பாலர்களே பாலர்களே உன்னும் பணிவுடன் பணிந்தாய் சீலர்களே உன்னும் அவர் சீலமுடன் நீ எனக்கு வேண்டி சத்திய வரமதை. அப்பா, அப்படியே நீ கேட்ட பிரகாரம் நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும், ஊரை ஜெயிக்க வேண்டும், உத்தமழை பொழிய வேண்டும்.
ஐயா, ஆமா, ஆ ஆமா, சரி, ஆமா, ஆ
ஏன்னா நீ கேட்ட வரம் தட்டாமல் படிக்க கொடுப்பவர் இவர்.
ஆ ஆ ஆ
எந்த வரம் கேட்கிறையோ அந்த வரத்தை தட்டாமல் படிக்கு உன்னையும் இந்த நாட்டு மக்களையும் நாடக பிள்ளைகளையும் பின்வரும் ஆள்களையும் காத்து ரட்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ கணேசா, நீ வரட்டு மாடா போகாத கணேசா, நீ செனமாடா போ கணேசா.
நான் வரட்டுமாடா? ஆ ஆ சரிப்பா.
கல்யாணி கமலவாணி சரஸ்வதி காப்பாற்ற வேண்டும் அடி ஈஸ்வரி. கல்யாணி கமலவாணி சரஸ்வதி காப்பாற்ற வேண்டும் அடி ஈஸ்வரி. சண்முகம் தேவி நாவிதவாணி, சண்முகம் தேவி நாவிதவாணி, ஐயா பிடித்த நாயகி வேண்டுவன் அருள் புரிவாய் ஐயன். ஐயா, வேண்டுமான தெய்வங்களை வேண்டியாக விட்டது.
ஆஹா
வாங்க வேண்டிய வரங்களை எல்லாம் வாங்கிக் கொண்டேன்.
ஆ ஆ
நாடகத்தின் விளக்கம் தெரியவில்லை. நாடகாசிரியர் வருவார், நாடகத்தின் விளக்கம் தெரியும்.
தந்தன தன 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 தந்தன தன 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 எங்கள் தனதானே. அவர் அமரர் முனிவர் துயர்கள் அங்கிட, அமரர் முனிவர் துயர்கள் அங்கிட, அசுர குலமதி அடியோடு அழிந்திட, அரணர் சிரமதி தன்னை எழுப்பிய ஆறு பொறியாகிருந்து அசுசுட்டு பத நீரில் மதித்திட்ட ஆதி உமையவள் வாரி மகிழ்ந்திட்ட ஆறு முகமென எங்கள் முருக சரவண குமரே சாமி. ஈராறு கையனே நான் ஏங்கி நின்றனே, ஈராறு கையனே நான் ஏங்கி நின்றனே, பிறப்பினி ஆளனுந்தனே, ஆதலால் இந்த பிறவி நான் வேண்டினேன். நான் வேண்டினேன்.
ஆ ஆ ஆ
பா வணக்கம் பா.
வாங்க ஐயா, வணக்கம்.
வேதமான் மறையோ நான்கு, வேதமான் மறையோ நான்கு, விளங்கிடும் சாஸ்திரமாறு ஓதிடும் புராணமெல்லாம் உள்ளது உணர்ந்த பேர்கள் தீதில்லா விலாசம் பார்க்க தெம்புடன் அமர்ந்த பேர்கள் கோதில்லா சபையோர் பாதம் கும்பிட்டு வணங்கினேன்.
வேலமா மதியம் நான்கு நான்கு ஆறு. ஆமாம். ஆ விலாசம் பார்க்க. ஆமா. பாதம் கும்பிட்டு வணங்கினேன் ஐயா.
பா
இல்லைங்க, இதுதான் கருவாச்சி திருக்கோயிலூர் பஸ் ஸ்டாண்டுங்க.
உன்ன அகரத்து கிராமத்திலே சக்தி ஒன்று சமயம் பலவராய் இருக்க முடியான இதோ ஐயன் வீரபுத்திரன் ஐயனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அதோட விட்டால் பெருமை தராது என்று இரண்டு நாள் கேளிக்கை.
ஆ இருக்க முடியாது. ஆமா. சரி. ஆ ஓ, ரெண்டு நாளா?
ஆமாம்பா.
அப்பா. ஆ
இதோ கேளிக்க வைத்த இவ்வூரை சேர்ந்த நாட்டாண்மை மனையம் பிரசிடண்ட் வருங்கால தலைவர் எதிர்கால இளைஞர் இளைஞர்கள் தாய்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த கோவிலை சேர்ந்த தர்மகர்த்தா உன்னம் கோயில் பூசாலி உன்னம் நாடக நண்பர்கள் அனைவருக்கும் திற்க வணக்கம்பா.
ஆமா. சார்ந்த நாட்டாமை ஆ ஆமா. தலைவர் இளம் சிங்கங்கள் ஆமா. ஆ சார்ந்த ஆ பூசாரி நண்பர்கள் ஆ வணக்கம்.
இன்று இரவு நடத்த முடியாத நாடகம் யார்?
இன்று இரவு இன்று இரவு இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் செம்பருத்தி.
ஆ ஆ
செம்பருத்தியா?
வந்து ஆடலாமா? அதான் ஆடலாம்.
ஓ
என்னடா உதப்பட்டாலும் உதப்பட்ட சங்கம் வாங்கிலே பெரிய சங்கம் வாங்கி
செம்பருத்தி ஆட மாட்டியா?
டேய், செம்பருத்தி எவ்வளவு நேரம்? அரை மணி நேரம்.
அரை மணி நேரம்.
அதுல எத்தனை? அரை மணி நேரம் கா பத்து நிமிஷம் இடைவெளி, விளம்பரம், கதை.
பத்து நிமிஷம் விளம்பரம், பத்து நிமிஷம் கதை. ஆமா.
அந்த நாடகம் வேற எதனா நாடகம் சொல்லுப்பா.
ஏங்க கையில் ஆடுவீங்களா? கையில்
டேய், அதெல்லாம் அரை மணி நேரத்து நாடகம்டா.
ஏய், நாங்க கால்ல தான் ஆடுவோம், கையில ஆட மாட்டோம்.
அண்ணா ஆடுவியா? அண்ணா
அதெல்லாம் ஆட மாட்டோங்க. தெருக்கூத்து இதிகாசங்கள்.
இதுக்காசமா?
ஆமா.
ஆ ஓ ஓ
ஏய் நீ சொல்றதே, ஏய் வெங்கடாச்சலா, நீ சொல்ற நாடெல்லாம் ஆட முடியாது.
ஆ
நாங்க சோட்டா பீமு மோட்டு பத்துல இதெல்லாம்
சோட்டா மோட்டு பார்க்கலாம்.
எப்பா காலம் பொன் போன்றது, பரவாயில்ல.
ஓ ஆமாம்.
நீ சொல்ற நாடகமெல்லாம் ஆ காலையில் சாயங்காலம் நைட்டு ஏழு மணிக்கு மேலே போய் பாரு.
ஆ சரி.
இது நம்ம நாடகம்.
எங்க பார்க்க விட்றீங்க?
ஏன்
ஏதாவது ஃபோன் பண்ணி வர்றீங்க? ஆ சொல்லுங்க.
ஆ பத்து மணிக்கு ஆரம்பிச்சு விடிவிற பரவந்தம் இது ஆறு மணி வரைக்கும் ஆடுற நாடகம் தெருக்கூத்து.
ஆ ஆ ஓ, நீங்கள் ஆடக்கூடியது தெருக்குத்து. ஆ சொல்லுங்க.
ஆ எப்பா, இந்த இரவு நடத்த முடியாத நாடகம் என்னவென்றால் ஏழு கன்னிகள் பிறப்பு, கன்னி மகத்துவம்,
ஆ ஆ ஆ என்னவென்றால் கா ஏழு கன்னிகளின் மகத்துவம்.
ஆ வீரமுத்து பிறப்பு.
ஆ ஆ வீரமத்த பிறப்பு.
இந்த நாடகத்தில் எவ்வித குற்றக்குறை இருந்த போதும் சரி, தங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து ஆட்கொள்கிறீர்களோ அவ்வாறு
ஆ ஆ இருந்த போதிலும் சரி, தவறு செய்தார். ஆ ஐயா. ஆ ஆ
களவு. நாளைக்கு பொம்மி களவு,
நாளைக்கா? ஆமா. அப்பா.
இன்றைக்கு பிறப்போட முடியுது.
ஆ சரிங்க.
இந்த நாடகத்தில் எவ்வித குற்றங்கள் இருக்கலாம், இருப்பினும் தங்கள் வீட்டில் பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து வாடா மகனே என்று
ஆ ஆமா. ஆ தவறு செய்தார். ஆ எங்க போறா?
வாடா மகனே என்று ஆட்கொள்கிறீர்களோ அவ்வாறு எங்களையும் நாடக பிள்ளைகளையும் பின்வரும் ஆள்களையும் காத்து ரட்சிக்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆமா. ஆ பிள்ளைகளையும் ஆமா. ஆ சபா வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த நாடக நாடகத்துக்கு கதாபாத்திரமாக விளங்கும்படியான காசிமாபுரியை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரும்படியான காசி மன்னன் தற்பார் அன்னவராக மட்டும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ காஜி மன்னன் தற்பார்.